அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். லக்கணங்கள் பனிரெண்டு. அப்ப லக்கணங்கள் பனிரெண்டு அப்படிங்கும்போது எல்லா மனிதனுக்கும் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஏன் கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னா, லக்கணத்திற்கு பத்தாம் இடம் என்பது எல்லாருக்கும் தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிறது வந்து எல்லா மனிதனுக்குமே தெரியும், தெரியாமலாம் இருக்காது. ஆனால் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வந்து என்ன சொன்னாங்கன்னா, லக்கணத்திற்கு பத்தாம் இடம் என்பது மாமியார் ஸ்தானம் என்பது முதல்ல எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன பத்தாம் இடத்திற்கு மாமியார் ஸ்தானத்துக்கு சம்பந்தம் உண்டா அப்படின்னா, ஆமா, மா பத்தாம் இடம் என்பது மனிதனுடைய லக்கணம். லக்கணத்துக்கு ஏழாம் இடம் மனைவி. ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர். ஏழுக்கு நாலு எது? பத்து தானே. அப்ப அந்த பத்தாம் இடத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா கவனமாக இருக்கும். ஏன் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல வந்து அம்மா விட்ட சாபத்தையும் அப்பா விட்ட சாபத்தையும் வந்து தீர்ப்பதற்கு வழி இருக்கு, அவங்க மன்னிச்சிருவாங்க. மனைவி விட்ட சா மனைவியோடைய தாய் மனைவியுடைய தாய் விட்ட சாபத்தை நீங்கள் வந்து நீக்குவதற்கு வழியே கிடையாது. ஏன்னா அங்க கொண்டு இணைச்சு வச்சுட்டான். அப்ப பத்தாம் இடம் வந்து யா இப்ப ஒரு ஒருத்தர் மேச லக்கணம், மேச லக்கணத்திற்கு வந்து பத்துக்குடைய பத்துக்குடையவர் வந்து என்ன சொல்லலாம்னா யாரு? சனி. இந்த சனி எங்க வந்து நீசமாவார்? மேச லக்கணத்திற்கு சனி நீசமாவது மேசத்திலே வந்து நீசமாவார். அப்ப மாமியாரால் இவருக்கு பிரச்சனை உண்டு, மாமியாரால் பிரச்சனை உண்டு, அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப தொழிலால் இவருக்கு பிரச்சனை உண்டு. ஏன்னா பத்துக்குடையவன் வந்து லக்கணத்திலே வந்து நீசமாயிட்டான். அப்ப இவர் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர் என்ன செய்யணும் டக்குன்னு வந்து என்ன சொன்னான்னா, பெரும்பாலானவர்களுக்கு ஒரு ரொம்ப நாள் மாமியார் இருக்காங்க, சில பேருக்கு இல்லாமல் போய்விடுகிறார்கள், இல்லாமல் போய்விடுகிறார்கள். அப்ப இந்த நபர் வந்து எப்பயுமே கொஞ்சம் மாமியார் இல்லை என்று சொன்னால், கொஞ்சம் வயோதிக பெண்கள் இருப்பாங்க. கல்யாணம் முடிச்சு பேரம்பாத்தி பார்த்தவ தான் மாமியார். அந்த மாதிரி பெண்களுக்கு என்ன சொன்னான்னா, வருடம் ஒரு முறை ஆறு மாசத்துக்கு ஒருக்கை சேலை எடுத்து சேலை எடுத்து கொடுங்க. சேலை எடுத்து கொடுத்துடணும். சேலை எடுத்து கொடுத்து ஒரு பண முடிப்பு கொடுக்கணும். கொடுத்தாச்சுன்னா அந்த மேச லக்கணத்தில் ஏற்படக்கூடிய பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மா, மாமியார் என்று சொல்லக்கூடிய கர்மா இந்த துன்பத்தை கொடுக்காது. இறந்து போயிருந்தாலும் ஆஹ் நம்ம வந்து அதுல இருந்து தப்பிக்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த தப்பிக்கணும். அந்த தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஒரு அம்மாவா வயதான தாய்மாருக்கு வந்து துணி எடுத்து கொடுக்கும். சரி, ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு அதே பத்தாம் பாவம் தான், சனிதான் தொழில் ஸ்தானாதிபதியாக வருவார். அந்த சனி வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா, பெரிய இந்த சனி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய இந்த பத்தாம் பாவத்தை சமாளிக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்கும். அப்ப இவர்களும் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மாமியார் இருந்தால் மாமியார்கிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா, அவர்கள் கையால், மாமியாருடைய கையால், அந்த மாமியாருடைய கையால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏதாவது வந்து பழமையான பொருள்கள் இருக்கும் இல்லையா? பழமையான பொருள்கள்னா சனி ஆதிபத்தியம் என்பது என்னது? பழமை, பழமையான பொருள். அவங்க வீட்டுல யூஸ் பண்ண பழங்காலத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாமியார் வீட்டுல வந்து என்ன சொன்னா, இந்த தோசைக்கல் இருக்கு பார்த்தீங்களா? தோசைக்கல். இந்த தோசைக்கல் இப்ப வந்து என்ன சார், அது எதனமா வந்துருச்சு இன்னும், ஆனால் தோசைக்கல் இருக்கு. எல்லாம் மறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். தோசைக்கல் இருக்கு. அப்ப ரிஷபலக்கணத்தில் மேசலக்கணத்துல போய் பிறந்தவங்களா இருந்தாலும் சரிதான், ரிஷபலக்கணத்தில் பிறந்தவர்களா இருந்தாலும் சரிதான், மாமியாருக்கு வருடம் ஒரு முறை சேலை எடுத்து கொடுத்துருங்க. உயிரோடு இருந்தாங்க அந்த அம்மா கையால போங்க, கடை கூட்டு போ, உங்க கையால ஒரு தோசைக்கல் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா மேசம் ரிஷப லக்கணத்தில் போயிடும். அந்த கல்லில் தினமும் என்ன சொன்னா, மாமியார் மாமியார் வீட்டுல வந்து ஒரு நாள் அந்த கல் வந்து பழக்கணும். அந்த அம்மா கையால தோசை சுட்டு பழகணும். அது வந்து பழகி தோசைக்கல்லை பழக்கிறதுன்னா வந்து வெங்காயத்தை தேய்ச்சி அதை தேய்ச்சி இதை தேய்ச்சி கத்திரிக்காயை தேய்ச்சி வந்து அதை கொண்டு வரணும். அதை கொண்டு அதை கரெக்ட் பண்ணிட்டு அந்த அம்மா கையால் அப்படியே வந்து என்ன சொல்றேன்னா, மருமகன் வீட்டிற்கோ மருமகள் வீட்டிற்கோ தானமா வாங்கிட்டு வந்துருங்க. தொழில் சூப்பரா ஓடும்.
என்னடா இது இப்படியெல்லாம், இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் ஆய்வு பண்ணி எடுக்கப்பட்ட விஷயங்கள். அப்ப மேசம் ரிஷபத்தில் போய் பிறந்தவர்கள் மாமியார் என்று சொல்லக்கூடிய அந்த நபருக்கு கண்டிப்பாக வந்து வருடம் ஒரு முறை நல்ல நாட்களில் துணி எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னா அந்த ஆதிபத்தியமுடைய பெண்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது என்ன ஜாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு மாமியார் மாதிரி மனசுக்குள்ள நினைக்கணும். நம்ம வாட்டுக்கு நீ தான் எனக்கு மாமியார் நினைச்சாலும் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்ற வேண்டி வந்துடும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலங்கள் அப்படி இருக்குது. அப்ப சார் மாமியார் இருந்தா தோசைகள் வாங்கிடலாம் சார், இல்லைன்னா மாமியார் அமைப்புடைய ஒரு நபர் சொந்தத்தில் தேர்ந்தெடுங்கள். அத்தை அப்படிங்கிற அந்த அத்தையை வந்து தேர்ந்தெடுங்க. அத்தை ஒண்ணு கிடப்பாங்க, நீங்க தேடி போனீங்கன்னா அத்தை என்று சொல்லக்கூடிய உறவு ஒண்ணு வரும். ஒரு தோசைக்கல் வந்து என்ன சொல்லலாம்னா அதை எப்படி சொல்லி பிறகு ஏதாவது ஒரு சூழ்நிலையில வாங்கிருங்க. ஐநூறுரூவா இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா வந்து அந்த அம்மா கையால வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளே கொடுத்து வந்தா அந்த அம்மா கையில வாங்கி நல்லா இருப்பீங்க ஐயா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டா மேச லக்கணம் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பத்தாம் பாவத்துடைய கர்மா எங்கே இருக்கிறது, பத்தாம் பாவத்துடைய கர்மா எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது புதன் தான். அந்த பத்தாம் இடத்துக்குண்டானவர் வந்து குரு பகவான், மீனராசி, அதுவும் ஜலராசி. அங்க யார் போய் நீசமாகிறா? பத்தாம் இடத்துல போய் வந்து நீசமாகுவது எங்க யார் நீசமா? புதன் நீசமாயிருவார். அப்ப இந்த மீன மிதுன லக்கணத்திற்கு பத்துக்குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல போய் வந்து நீசமாவார்? இவருடைய லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல நீசமாவார். அப்ப லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல போய் நீசமாகும் போது நம்மளுடைய எட்டாம் இடம் வந்து சாபம், யாருடைய சாபத்தை வந்து வாங்கும் அப்படின்னா கண்டிப்பா குரு சாபத்தை வாங்கும் அல்லது மாமியார் சாபத்தை. மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவனை பூரா பாருங்க, அங்க எட்டாம் இடத்துல வந்து குரு நேசமாயிருவார். அப்ப குரு நேசமாகும் போது வந்து என்ன சொல்லலாம்னா சாபத்தை வாங்கும். அப்ப இந்த மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர் நன்றாக குரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நபரிடம், நன்றாக குரு ஆதிபத்தியம் உடைய நபரிடம் என்ன செய்யணும்? ஒரு புஸ்தகம் வாங்கிடணும். குரு என்று சொன்னால் ஒரு புஸ்தகம். என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஐபி ஜோதிடரை பார்க்க போனேன். இப்ப அவர் இருக்கிறார்.
அப்ப இவர் எப்ப இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது, நான் எப்பயுமே கொஞ்சம் டாம்பீகம் அப்படிங்கிற கௌரவத்தை விட்டு கொடுத்து காலில் எல்லாம் விழ மாட்டேன். எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. நான் கௌரவமா இருப்பேன், ஆனா மரியாதை இருப்பேன். அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். அவரு நல்லா என்னை வரவேற்று எல்லாம் பண்ணார். கடைசியில் என்ன செஞ்சேன் தெரியுமா? என்னுடைய மனசுக்கு தோணுச்சு, டப்புன்னு என்ன சொன்னானு, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு. ஏ என்னப்பா என்னத்தையே கேட்டுட்டு கிடக்க அப்படின்னு. ஏதாவது ஒன்று கொடுங்க சாமி அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை தூக்கி கொடுத்தாரு. அவருக்கு அது வேண்டாத புஸ்தகம். இன்றும் நான் வைத்திருக்கேன். என்னோட வயசு பத்து வருஷத்துக்கு மூத்தவர். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் பத்தாம் இடத்தில் வந்து கர்மாக்கள் வந்து சாடாமல் இருப்பதற்கும் அந்த தோஷங்கள் வராமல் இருப்பதற்கும் நீங்கள் ஏதாவது ஒரு குருவிடம் அவர் கையால் உங்க கையால் ஒரு புக்கு வாங்கி கொடுங்க ஐயா, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி கொடுங்கன்னு வாங்கிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அதற்கடுத்து கடகலக்கணத்துல போய் பிறந்தவன். கடகலக்கணத்துல போய் கடகலக்கணத்திற்கு பத்து குடையவர் யார்? மேசம். அந்த மேசம் என்று சொல்லக்கூடிய கடகலக்கணத்திற்கு பத்து குடையவர் மேசமாக வருகின்றன. அங்க செவ்வாய். அப்ப அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடியது என்னது? ஒரு வலுவான அந்த இடத்துல சூரியன் உச்சமான ஒரு ஆதிபத்தியம் உடையது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, அந்த இடத்துல போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்தாம் இடத்துல போய் நீசமாகிறது சனிதான் நீசமாகிறது. அதாவது வந்து கடகலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு பத்து குடையவன் வந்து மேசம். பத்து குடையவன் மேசம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதி எங்க வந்து நேசமாவாரு? நம்மளுடைய லக்கணத்திலே வந்து நேசமாயிருவார். யார்? செவ்வாய் எங்க நேசமாயிருவார்? அடுத்த நேசமாயிருவார். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கடகலக்கணத்துல போய் பிறந்தவ பிறந்தவர்கள் தன்னுடைய மூத்தோர் இருந்தால் அல்லது மாமியார் இருந்தால், மூத்தோர் இருந்தால் அல்லது மாமியார் இருந்தால், ஏன்னா செவ்வாய் என்பது ஒரு ஆயுதம். செவ்வாய் என்பது ஆயுதம். அப்ப அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா, மேச லக்கணத்துல வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. கார்த்திகை என்று சொன்னால் கத்தி. அத்தை இருந்தால் சரி, அத்தை இருக்காங்களா? அத்தை என்று சொல்லக்கூடிய அந்த உறவு இருக்கு. பெரும்பாலான வந்து என்ன சொன்னா இருக்கத்தான் செய்யும். அவங்ககிட்ட போய் அத்தை ஒரு கத்தி வாங்கி கொடுங்க, அந்தமா பயந்துடக்கூடாது, நம்ம மகளை குத்துறதுக்கு வாங்கி கேட்கறான் அப்படின்னு. இதே மருமகளாக இருந்தால் அத்தை ஒரு கத்தி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நல்ல நீளமான கத்தியா இருக்கு, நல்ல நல்ல கத்தியா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஒரு கத்தி வாங்கி வாங்கிட்டு வந்துருக்கு. வாங்கிட்டு வந்து அந்த வீட்டில் உங்க வீட்டில் வந்து காய்கறி நறுக்குவதற்கு போக்குவரத்துக்கு கடகலக்கணத்துல போய் பிறந்தவர்கள் அந்த கத்தியை யூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக வந்து என்ன அங்கே சூரியன் உச்சம், கத்திங்கிறது சூரியன், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டானது. கண்டிப்பாக உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்திற்கு பத்து குடையவர் யாரு? சிம்ம லக்கணத்திற்கு பத்து குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் சுக்கிரன் தான் பத்தாம் இடத்துக்கு உண்டான தொழில் ஸ்தானாதிபதி, மாமியார் ஸ்தானாதிபதி. அதை தான். அந்த சுக்கிரன் எங்க போய் நீசமாவாரு? நம்மளுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து நீசமாவார். நம்மளுடைய லக்கணம் சிம்ம லக்கணமாக பிறந்துன்னு ரெண்டாம் இடத்துல இருந்து நீசமாவார். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சுக்கிரன் ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி வரும்போது சுக்கிரன்னா என்னது? மாமியார் வீட்டில் ஒரு வெள்ளி கிளாஸ் வாங்கிட்டு வந்துடணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு வெள்ளி கிளாஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு வந்துடணும். அந்த வெள்ளி கிளாஸில் இந்த சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவன், சிம்ம லக்கணத்துக்கு பத்து குடையவர் யாரு? ரிஷபம். அந்த வெள்ளி கிளாஸ்ல டெய்லி காலையில என்ன சொல்றான்னா, பசும்பால் சாப்பிடுங்க, வாழ்க்கையில் தொழில் பிச்சுட்டு போகணும். அதுல எழுதிடணும், உபயம் அன்பளிப்பு, மாமியார் பேரை போட்டு மாமியார் பேரை போடணும், மாமியார் பேரை போட்டு வாங்கிடணும். காலம் பூரா அந்த வெள்ளி கிளாஸ்ல வந்து நீங்க வந்து என்ன, வெள்ளி கிளாஸ்ல டெய்லி பசும்பால் நல்லா குடிங்க, உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும், தோஷம் போயிடும். அதுக்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு பத்து குடையவன் புதன். அப்ப கன்னி லக்கணத்துக்கு பத்து குடையவன் புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த புதன் வந்து என்ன சொல்றான்னா, நம்மளுடைய லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல போய் நீசமாயிரும். தொழில் ஸ்தானாதிபதி நம்மளுடைய லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல போய் நீசமாயிரும். அப்ப இந்த கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லக்கணாதிபதியே பத்து குடையவராக வந்துடுறார். அப்ப லக்கணாதிபதியே பத்து குடையவராக வந்துடுறார். அப்ப லக்கணாதிபதியே பத்து குடையவராக வந்து விடுகின்ற காரணத்தினால் இந்த மாமியார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு புதனுடைய ஆதிபத்தியம் உடையது. அப்ப புதனுடைய ஆதிபத்தியம் உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த புதனுடைய ஆதிபத்தியம் உடைய பொருள்கள் என்ன? புதனுடைய ஆதிபத்தியம் உடைய பொருட்கள் அப்படின்னு சொல்லி புஸ்தகங்கள் தான். அப்ப புஸ்தகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, மாமியார்ட்ட போய் புஸ்தகம் வாங்கி கொடுக்கும். குரு ஆதிபத்தியம் உடையவர்கள்ட்ட வந்து என்ன சொன்னா புஸ்தகம் வாங்கி கேட்கலாம், அது வந்து நல்லா இருக்கும். மாமியார்ட்ட எனக்கு ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுங்கன்னா கேட்க முடியும். அப்ப என்ன செய்யணும்னா அதற்கு வேறு ஒரு வழி இருக்கு. அப்ப என்ன சொல்றான்னா வந்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மகாபாரத புக்கு மாமியாரை புஸ்தக கடை கூட்டிட்டு போய் மகாபாரத புக்கு வந்து மாமியார் மாமியார்கிட்ட போய் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து மாமியார் வீட்டுக்கு போய் கடைக்கு கூட்டு போய் மகாபாரத புக்கு ஃபுல் வால்யூம் அந்த அம்மா கையால் வாங்கி கேளுங்க. கண்டிப்பாக ஏன்னா தான் பெத்த பிள்ளைய பொண்ணு கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் வந்து ஒரு பெண் வந்து மிதுன லக்கணமாக இருந்தால் தன்னுடைய மாமியார்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு மகாபாரத புக்கு வாங்கி கொடுக்க சொல்லிருங்க. அந்த புக்கை வந்து வாங்கி வைக்கிறது மட்டும் இல்லை, டெய்லி அதில் வந்து என்ன சொல்ல ஒரு பக்கம்னாலும் படிக்கணும். படிக்க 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 நீங்கள் வந்து சூப்பராக வருவீங்க. இது இதை செஞ்சிருங்க. அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு பத்து குடையவன் சந்திரன். துலா லக்கணத்திற்கு பத்து குடையவன் சந்திரன். அப்ப அந்த பத்து குடைய சந்திரன் நேசமாகிறது எங்க போய் நேசமாகிறார்? லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து விருச்சிகத்துல வந்து நேசமாயிருவார். மாமியார் மாமியார் என்று சொல்லக்கூடிய பத்து குடையவன் தொழில் ஸ்தானாதி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து நேசமாவார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த இடத்துல யார் உச்சமாகிறா? பத்தாம் இடத்துல வந்து குரு உச்சமாகிறார். அப்ப குரு உச்சமாகிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்? மாமியாரிடம் வந்து ஏதாவது ஒரு பொருள், அவர்கள் உயிரோடு இருந்தால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும். அப்ப ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன பொருள் வாங்கணும்? குரு ஆதிபத்தியம் உடையது, குரு ஆதிபத்தியம் உடையது ஒரு மாமியார் என்று சொல்லக்கூடியது வந்து ஒரு பெண். அப்ப மாமியார் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் பெண்ணிடம் வந்து அதோடைய அது ஆயுளோடு இருந்தால் அல்லது மாமியார் ஆதிபத்தியமுடைய ஒரு ஒரு அந்த அந்த ஸ்டேஜ் உடைய இருந்தா இரு இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம வந்து கொஞ்சம் முதல்ல எப்பயுமே ஒரு சின்ன வந்து நட்புறவு பாராட்டி அந்த நட்புறவு வந்து பாராட்டின பிறகு வந்து என்ன சொன்னா நம்ம அவங்க கையால் ஏதாவது ஒன்று வாங்கி வந்து வச்சிடணும். அப்ப அந்த பத்தாம் பாவத்தில் வந்து உச்சமாகக்கூடிய அந்த பத்தாம் இடத்துல வந்து அது ஜல வீடு. அப்ப ஜல வீடு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஜல வீடு அப்படின்னு சொல்லி வரும்போது அதுல வந்து என்ன சொன்னா குரு தான் உச்சமாகிறார். அப்ப அந்த குரு உச்சமாகிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்? துலா லக்கணத்துல போய் பிறந்தவங்க அது அது வந்து ஒரு விதத்தில் வந்து நண்டு நண்டு. அப்ப அங்க குரு உச்சம். அப்ப குரு உச்சமாகின்ற அந்த வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா வந்து மாமியார் கையால் மாமியார் கையால் வந்து என்ன சொன்னான்னா கிருஷ்ணர் கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அந்த கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த லட்டு லட்டு கணக்கா ஒருத்தர் தூக்கி வந்து திங்கிற இருப்பார். அதான் குரு என்று சொன்னால் குழந்தை.
புத்திரன் அந்த படத்தை வந்து என்ன சொன்னான்னா அவங்க கையால் வாங்கி கொடுக்க சொல்ல, அது எல்லாம் மேக்சிமம் இருக்கும். அது என்ன சார் கடைகளில் கிடைக்குது. அந்த கிருஷ்ண ப கிருஷ்ண பரமாத்மா சிறு குழந்தையாக இருக்கிற ஒரு உருவம் உள்ள படத்தை வந்து வாங்கி நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா சென்டர் ஹாலில் மாட்டிடணும். காலத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா படத்தை வந்து கொஞ்சம் நல்லா தொடச்சி கிடச்சி பின்னாடி வந்து ஏதாவது ஃப்ரேம்ஸு கொஞ்சம் காலத்தால் வந்து மைனஸ் ஆனாலும் அதை நம்ம போட்டு வந்து பண்படுத்தி இப்போ வர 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 என்ன சொன்னாலும் அப்போ துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தொழில் சிறப்பாக இருப்பவரும் கர்மவினை பாதிக்காமல் இருப்பவருக்கும் மாமியாரிடம் கையால் வந்து என்ன வாங்கணும் அப்படின்னா கிருஷ்ணருடைய படத்தை வாங்கணும். ஏன்னா கிருஷ்ணர் ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவர், ஓகேவா? அங்க பத்தாம் வீடு வந்து சார் கடகம், சந்திரனுடைய வீடு மாதிரி இதைத்தான் வாங்கணும். வாங்கியாச்சுன்னா வந்து சார் செழிப்பா இருக்கும். உயிரோடு மாமியார் இருந்தால் வருஷம் வருஷம் சாப்ப சேலை எடுத்து கொடுக்கும், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்திற்கு பத்து குடையவன் சூரியன். அப்ப விருச்சிக லக்கணத்திற்கு பத்து குடையவன் சூரியன்னா அங்க சூரியன் வந்து ஆட்சியாகிறார். மாமியார் வந்து என்ன சொன்னா கெதியான மாமியார், உயிரோடு இருந்ததுன்னா கிங் கணக்கா இருக்கும். ஒண்ணு அங்க போனோம்னா நம்மளை அதிகாரம் பண்ணி விட்டுரும். ஏன்னா சிம்மம்னா அதிகாரம் தான். அப்ப சிம்மம் தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லி வரும். அந்த சீல்டு இருக்கு இல்லையா, சீல்டு எந்த சீல்டு? இந்திய நம்ம சிறுலத்தூர் அந்த கோபுரத்துல வந்து என்ன சொல்லலாம்னா அந்த சிறுலத்தூர் கோபுரம் தான் வந்து என்ன சொல்லலாம்னா சிம்ம சிம்மம் சிம்மம் வந்து என்ன சொல்றான்னா அந்த சிம்மல் சிம்மத்தோடைய சிம்பல் வந்து என்ன சொல்றான்னா மூணு பக்கம் இருக்கு. இந்த இந்த பக்கம் இருக்கும், இந்த ரெண்டு சைட்ல இருக்கும். அந்த சீல்டு வந்து மாமியார் கையால வாங்கி உங்க வீட்டுல ஒண்ணாம வச்சிருக்கும். ஏன்னா நீங்க விருச்சிக இலக்கணம் உங்களுடைய பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி வந்து சிம்மமாக வருகின்ற காரணத்தினால் மாமியார் கையால் வந்து என்ன சொன்னான்னா தமிழ்நாடின் அரசின் முத்திரை முத்திரையாகிய வந்து அந்த சிம்மம் மூன்று பக்கம் இருக்கிற சிம்மத்தை வந்து ஒரு சீல்டாக வாங்கி மாமியார் கையால வாங்கி வீட்டுல வச்சிருங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா கதை சொல்ற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் வந்து ஜோதிடத்துல உண்மை. அதற்கடுத்து என்ன சொன்னா தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு எப்பயுமே பத்தாம் வீடு புதன் வீடு. அங்க புதன் வீடு என்று சொன்னா அந்த நல்வரவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான படம் இப்படி கை கூப்பின மாதிரி இருக்கும். அது மாமியாருடைய வீட்டுக்கு போய் இந்த நல்வரவு படம் மட்டும் ஒன்று வாங்கி கொடுங்கன்னு வந்து பெரிய போட்டோ கடைகளுக்கு போனால் விதவிதமான டிசைன்ல அழகா இருக்கும். ஆனால் ரெண்டு கை கூப்பிய மாதிரி இருக்கணும். அதை வாங்கி வாங்கி உங்க வீட்டில் மாட்டிட்டீங்கன்னா காலங்காலமாக அதை பார்க்க பார்க்க உங்க தொழில் சூப்பராக ஓடும். அதுக்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு பத்து குடையவன் யார்? பத்து குடையவன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து துலாம்.
அப்ப அங்க துலாத்துல வந்து யார் உச்சமாகிறான்னா சனி உச்சமாகிறான். அப்ப சனி உச்சமாகும் போது வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் வந்து பத்தாம் பாவம் வலிமையாக இருக்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா பத்தாம் பாவத்திற்கும் மாமியாருக்கும், ஏன்னா நம்மளை நம் நம்மளுடைய சுக வாழ்வுக்கு நம்மளுடைய சுக வாழ்வுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த அம்மா தான் நமக்கு வந்து பெற்று கொடுத்தது. ஆணாக இருந்தால் பெண்ணை பெண்ணு பெண் எடுத்திருப்போம், பெண்ணாக இருந்தால் ஆணு தான் பெற்று கொடுத்தது. அவர்களுடைய ஆசீர்வாதம் பத்தாம் பாவத்திற்கு கண்டிப்பாக தேவை. அப்ப துலாலக்கணத்துல ஆஹ் துலாம் பத் மகரத்துக்கு துலாம் பத்தாம் வீடாக வந்துவிட்டது என்று சொன்னால் அங்க வந்து சுக்கிரன் சனி வந்து உச்சமாயிருவார். அப்ப சனி உச்சமாகிற நட்சத்திரம் சுவாதி. அப்ப அழகான விளக்கு, அழகான விளக்குனா வெள்ளி விளக்கு. வெள்ளி விளக்கு நல்ல விளக்காக கூட கொஞ்சம் காசானாலும் பரவாயில்ல, ஒரு தடவை விளக்குல எண்ணெய் ஊற்றி எரித்தால் எவ்வளவு நேரம் எரியணும்? ஒரு மணி நேரம் எரியிறாப்புல. வெள்ளி விளக்கை மாமியாரிடமிருந்து தானமாக வாங்கி விடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு பத்து குடையவன் யார்? கும்பலக்கணத்திற்கு பத்து குடையவன் யாருன்னா விருச்சிகம். விருச்சிகத்தில் உச்சமாகின்ற கிரகம் கேது. மாமியாரிடம் அழகான வந்து விநாயக பெருமானுடைய படம், விநாயக பெருமானுடைய சீல்டு, நல்ல சீல்டுகள் இருந்தால் விநாயக பெருமானுடைய சீல்டுகள் மாமியார் கையால் வாங்கி வீட்டில் சென்டர் ஹாலில் வந்து என்ன சொல்றான்னா வந்து வாங்கி மாட்டி அதற்கு டெய்லி பத்தி காட்டுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள், உறுதியாக ஜெயித்து விடுவீர்கள். கும்பலக்கணத்திற்கு முடிந்து விட்டது. மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு என்ன சொல்லலாம்? பத்து குடையவன் யார்? குரு பகவான். அது யா யாருன்னா வந்து என்ன சொன்னான்னா பத்து குடையவர் வந்து குரு, தனுர் வீடு. அப்ப தனுர் வீடு அப்படின்போது தனுர் என்று சொன்னால் வில். அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருமைக்குடைய நபர், தனுசில் பெருமைக்குடைய ஒரு நட்சத்திரம் மூலம்தான். அங்கதான் ஆஞ்சநேயர் பகவான். அப்ப யார் மீனலக்கணத்தில் பிறந்திருக்கிறீர்களோ தனுர் வீட்டுக்கு சொந்தக்காரர் குரு பகவானாக இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து மூல நட்சத்திரம், மூலம் என்று சொன்னால் ஆதி அந்தம், அந்த மூல நட்சத்திரத்திற்கு உண்டான ஆஞ்சநேயருடைய சின்ன சிலைகள் இருக்கிறது. தியானம் பண்ண மாதிரி இருக்குது, நல்லா நாட்டுக்கா நிற்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிலையை வாங்கி மாமியார் கையால் வாங்கி தானமாக தான் வாங்கணும், நம்ம காசு கொடுக்கக்கூடாது. தானமாக வாங்கி வீட்டில் வைங்க, எல்லோரும் சிறப்பாக இருப்பீர்கள். இது எனக்கு தெரிஞ்ச நான் ரிசர்ச் பண்ண பெரிய விஷயங்கள், கண்டிப்பாக விஷயங்கள். அது உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க.
பிடிச்சா பயன்படுத்துங்க, பிடிக்கலையா நகண்டு போய்கிட்டு இருங்க. இது என்னை பொறுத்தளவில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கு, என்னை பொறுத்தளவில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. என் மாமியார் இன்னும் உயிரோடு இருக்காங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்னால் அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அவர்களும் எனக்கு தொந்தரவு கிடைத்தது கிடையாது. மரியாதைக்குரிய மருமகனாக நான் நடந்திருக்கிற காரணத்தினால இன்னைக்கு தொழில் வந்து எனக்கு எந்த விதத்திலும் இடர்பாடு இல்லாமல் தான் ஓடிக்கொண்டிருக்கு, நல்லாவே ஓடும். அதனால் நீங்களும் உங்களுடைய மாமியாரை கனம் பண்ணுங்கள். அவருடைய கைகளால் தானமாக நீங்க கேட்டீங்கன்னா அவங்க அடிமடியில் இருக்கிற காசை கூட எடுத்து மருமகன் கேட்டு விட்டானே, மகள் கேட்டு விட்ட மருமகள் கேட்டு விட்டாளே என்று அந்த வயதான ஜீவன்கள் கண்டிப்பாக உங்களை வந்து கனம் பண்ணும், உங்களை நன்றாக இருப்பதற்கு வாழ்த்தும். தாய் தாய்க்கு அடுத்து தாரோங்கிற ஒரு ஈக்குவலான பக்கம். என்னை பொறுத்தளவில் உங்களுடைய தொழில் சிறப்பாக சீரும் சிறப்புமாக வேண்டும் என்று சொன்னால் மாமியாருக்கு மா ஆறு மாசத்துக்கு இருக்க பொங்கல், தீபாவளி, நல்ல நாள் பொல்ல நாளைக்கு போய் ஒரு தட்டு நிறைய பழங்கள் வாங்கி வச்சு ஒரு சேலை எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுத்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாயோ ஆயிரத்தி ஒரு ரூபாயோ நீங்கள் கொடுத்து தட்சணை வச்சு வழி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன செய்றீங்க, கவலைப்படாதீங்க. எப்பயும் வந்து என்ன சொன்னா மருமகளாக இருந்தால் நான் உங்களுக்கு கஞ்சி ஊற்றுவேன்னு சொல்லுங்க, மருமகனாக இருந்தால் நான் என்னைக்கு இருந்தாலும் உங்க மகன் மூலமா உங்களுக்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி வாழ்த்தி காலை தொட்டு கும்பிடுங்க. ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருப்பதற்கு நம்ம சந்தோஷமாக இருப்பதற்கு மனைவியை கொடுத்தவர்கள் அல்லது கணவரை கொடுத்தவர்கள் இந்த பொக்கிஷமான பத்தாம் பாவத்திற்குள் இருக்கிறார்கள். இதை யாரும் மறந்து விடாதீர்கள். இது நான் மாமியார் மேல வச்சிருக்கிற பெரிய மரியாதை. இன்னைக்கும் என்ன ஆசீர்வாதம் பண்ணும், நல்லா இருப்பீங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா, நல்லா இருப்பீங்க. என்ன என்ன காரணம்னா என்னுடைய மூன்று குழந்தைகள் பிறக்கும் போது முதல் சேனை தண்ணி வச்சது அந்த அம்மா. எந்த அப்செக்ஷனுமே பண்ணல. மூணு குழந்தைகளுக்கு சேனை தண்ணி வச்சது. இன்னைக்கு மூணு குழந்தைகள், ஒன்று ஸ்டேட் பேங்க்ல மேனேஜர், ஒன்று வந்து அனஸ்தீசியா டாக்டர் எம்டி, ஒரு பையன் வந்து என்ன சொன்னான்னா எம்எஸ் ஆர்த்தோ எம்டி. இன்னைக்கு அந்த என்ன சொல்ல தெரியுமா, நான் சேனை வச்சேன்டா போய் இந்த பிள்ளைகளாம் போகும், ஆச்சி நல்லா இருக்கியான்னு போகும், நான் சேனை வச்சேன், நான் சேலம் வச்ச பிள்ளைகள் சோடை போகாத அப்படிங்க.
அது அப்ப எவ்வளவு, அதாவது வந்து இன்னைக்கு வளர்ந்திருக்கோம், அந்த பெருமை அவர்களுக்கு தான். தாழ்ந்திருந்தால் நம்ம என்ன சொல்வோம் நமக்கு தெரியாது. நம்ம நல்லா இருக்கோம், நல்லதே பத்தி பேசுவோம் என்று கூறி பத்தாம் பாவத்தின் கர்மத்தை போக்கக்கூடிய ரகசியம் இதுதான், பத்தாம் பாவத்தில் வெற்றி பெறக்கூடிய ரகசியம் இதுதான் என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.